அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அற்புதமான நாள், ஏகாதசி நாள். செவ்வாய்க்கிழமை அதாவது மங்களகரமான அந்த நாளிலே இந்த ஏகாதசி வருவது ரொம்ப சிறப்பு. இந்த ஏகாதசிக்கு என்ன பெயர் என்று சொன்னால் புத்திரரத ஏகாதசி என்று பெயர். அன்றைக்கு பார்த்தோம் என்றால் புதனுக்குரிய கேட்டை நட்சத்திரம் அது ஒரு பாதி நாள் வருகிறது. அதுக்கப்புறம் அற்புதமான மூல நட்சத்திரம் வருகிறது. இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது விருச்சிக ராசி, அதாவது எட்டாவது ராசி காலபுருஷனுக்கு அந்த விருச்சிக ராசி, அது செவ்வாய்க்குரிய ராசி. இந்த கிழமை என்ன கிழமை? ஏகாதசி வரக்கூடிய கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை விருச்சிக ராசி, அதாவது செவ்வாய்க்குரிய ராசியிலே புதனுக்குரிய நட்சத்திரத்திலே வருகிறது. புதன் பெருமாளுடைய நட்சத்திரம் இல்லையா, அது விசேஷம். அதற்கப்புறம் இந்த மத்தியானத்துக்கு மேல அடுத்த நாள் துவாதசி வரும் பொழுது மூல நட்சத்திரம் வந்து விடுது. இந்த மூல நட்சத்திரம் என்பது தனுசு ராசியிலே இருக்கிறது. காலபுருஷனுக்கு அது பாக்கியாதிபதி ராசி, ஒன்பதாவது ராசி, குருவுக்குரிய ராசி. இது செவ்வாய்க்குரிய ராசி, அது குருவுக்குரிய ராசி. இந்த எட்டு ஒன்பது என்கிற இந்த ரெண்டு ராசிகளையும் இந்த அற்புதமான இந்த ஏகாதசி துவாதசி நாள் இணைக்கிறது என்பதுதான் இந்த ஏகாதசியினுடைய அற்புதமான ஒரு சிறப்பு. அது என்ன சிறப்பு அப்படின்னுட்டு நீங்க கேட்கலாம். இந்த எட்டு என்பது எட்டாததையும் எட்ட வைப்பது, அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்வது. அப்ப ஏகாதசி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? ஓம் நமோ நாராயணாய அப்படின்னுட்டு நம்ம திரும்ப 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 இந்த எட்டெழுத்து மந்திரத்தை தப்பாமல் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லது ராமகிருஷ்ண மந்திரத்தை நம்ம சொல்லலாம். உங்களுக்கு எது எளிமையான மந்திரமோ அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த எட்டெழுத்து மந்திரத்தை இந்த ஏகாதசியில் கெட்டியாக பிடித்து கொண்டால் அது யோகக்ஷேமமாகிய ஒன்பதாவது ராசிக்குரிய பலனை நமக்கு தரும் என்பதுதான் இந்த ஏகாதசியினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. கண்ணன் கீதையிலே சொல்லுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுகின்றான். வேறு எதை பற்றியும் நினைக்காமல் என்னை பற்றியே நினைத்து கொண்டு எவன் ஒருவன் இருக்கின்றானோ, யார் ஒருவன் சதா சர்வகாலமும் கண்ணனை நினைக்கிறானோ அவன் தினமும் விரதம் இருக்கின்றான் என்று நம்முடைய தத்துவ நூல்கள் எல்லாம் கூறுகின்றன. இப்ப சாப்பிடுறது சாப்பிடாம இருக்கிறது பிரச்சனை கிடையாது. எவனுடைய மனதிலே கண்ணன் என்னும் அந்த கருந்தெய்வம் அவனுடைய திருநாமம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவன் தவம் செய்தவனாக, உண்ணா நோன்பு உடையவனாக, யோகம் செய்பவனாக கருதப்படுகிறான் என்பது எம்பெருமானுடைய திருவுள்ளம். இதுதான் கீதையில சொல்றான். அனந்த சிந்தையோமாம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்திலே வேறு எதையும் நினைக்காமல் என்னையே நினைத்து கொண்டிருப்பவனுடைய யோக சேமங்களை நான் பார்த்து கொள்ளுகிறேன். யோகக்ஷேமம் வகாம் அகம், நான் அதை கவனித்துக் கொள்ளுகிறேன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், என்னையே நினைத்து கொண்டிருந்தால் போரும். அப்படி அவனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள்தான் இந்த ஏகாதசி நாள். வேறொன்றும் நினைக்காது கண்ணனையே நினைக்கக்கூடிய நாள். இந்த ஏகாதசியினுடைய பலன் என்ன என்று சொன்னால், ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்த பலன். ஆண்கள் பெண்கள் யார் யாருக்கெல்லாம் இது ஒரு புசுப்பு இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பிராப்தம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பகவானுடைய அந்த அனுமதி இருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த விரதத்தை இருந்து பகவானை கொண்டாடக்கூடிய நாள் மாதத்திற்கு ரெண்டு நாள், அதுதான் ஏகாதசி நாள். ஐந்து கர்ம இந்திரியங்கள், ஐந்து ஞான இந்திரியங்கள், மனம் எல்லாம் ஒன்றாக இணைந்து என்னுடைய திருநாமத்தை சொன்னால் ஏற்கனவே ஜென்மாதி ஜென்மங்களிலே செய்த அளவற்ற பாவங்கள், இந்த ஜென்மத்திலே நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற பாவங்கள், இனியும் நம்மை அறியாமலேயே செய்யக்கூடிய பாவங்கள், இவைகளெல்லாம் ஒரு தீ எரிகின்ற நெருப்பிலே ஒரு பஞ்சை போட்டால் அந்த பஞ்சு இருக்கிற இடமே காணாமல் எப்படி போய்விடுமோ அந்த மாய அந்த மாதிரி இந்த பாரமாய பழவினைகள் எல்லாம் வேரோடு நசித்து போய்விடும். இந்த பாவங்கள் இருக்கிற வரைக்குத்தான் நமக்கு அத்தனை பிரச்சனையும். இந்த பாவங்கள் நம்முடைய முயற்சியால போக்கிக் கொள்ள முடியுமா என்றால் அதற்கான திராணி நமக்கு இல்லை, அதற்கான ஆயுள் நமக்கு இல்லை, அதற்கான சக்தி நமக்கு இல்லை. ஆனால் சர்வசக்தனான எம்பெருமான் நினைத்தால் தன்னுடைய கையாழி என்னும் ஆயுதத்தை கொண்டு நம்முடைய பாவங்களை எல்லாம் வேரோடு அழித்து நமக்கு அந்த விண்ணகர் என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய பதத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு பின்னாலே தருவதற்கு அவன் உறுதியளிக்கின்றான். இந்த ஏகாதசியினுடைய மிகப்பெரிய பலம் என்ன என்று சொன்னால், என்ன பலம்? இது புத்திரரத ஏகாதசி. நல்ல சத்சந்தானம் கிடைக்கும் என்பதுதான் இந்த ஏகாதசியினுடைய பலன். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், தெய்வீகம் என்று ஒரு அருமையான பாட்டு. அப்ப நல்ல பிள்ளை கிடைக்க வேண்டும், நல்ல குடும்பம் கிடைக்க வேண்டும். இவைகளெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும். அதாவது ஒரு குழந்தை பிறந்தா போருமா? இந்த விரதம் இருக்கக்கூடிய குழந்தை ஒன்னே ஒண்ணு பிறந்தா போதுமா? என்ன, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை தலைமுறைகளையும் ஈடேற்றி விடுமா? அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஹிரண்யாட்சன் அவன் வராக அவதாரத்திலே வராகராலே அழிக்கப்பட்டான். ஆனால் அவனுடைய அண்ணன் ஹிரண்ய கசிபு, அந்த ஹிரண்ய கசிபு அவனும் இல்லாத பொல்லாத அத்தனை அரக்கத்தனத்தையும் செய்தான்.
அவனுக்கும் எந்த விதமான ஒரு விமோசனமும் இல்லாத ஒரு அரக்கத்தனத்தினாலே அவன் தன்னுடைய வாழ்வை அழித்து கொண்டான். ஆனால் அவனுக்கு பிறந்த ஒரே ஒரு பிள்ளை பிரகலாதன் அவனுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்ல கதி கொடுக்க வைத்தான் அல்லவா? அவன் பெருமாள் கேட்கிறார், உன்னுடைய தகப்பனை நான் கிழித்து போட்டு விட்டேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது என்னுடைய அப்பாவுக்கும் பதமளிக்க வேண்டும் என்று கேட்ட பிள்ளை, அந்த பிள்ளையினுடைய வரத்தால் அல்லவா அந்த அசுரன் கூட நல்ல கதியை அடைந்தான் என்று புராணங்கள் பேசுகின்றன. அப்படிப்பட்ட சத்சந்தான ஒரு புத்திர பிராப்தி, அப்படி இருக்கக்கூடிய நல்ல மக்கள், இந்த நல்ல மக்கள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஏகாதசி நாளன்று நம்ம தவறாம நல்ல வீட்டை எல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி அந்த பெருமாளையே நினைச்சுக்கிட்டு பெருமாளுடைய படத்துக்கு துளசி மாலை போட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவு உண்ணா நோன்பு கடைபிடித்து, உண்ணாமல் இருக்க முடியவில்லை என்று சொன்னால் பால் பழங்களை உண்டு, அதுவும் முடியவில்லை என்று சொன்னால் உடைத்த அரிசியலால் செய்யப்பட்ட அந்த உப்புமாவை உண்டு நம்ம என்ன பண்ணலாம், பகவத் நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு என்னன்னா ஆழ்வார் பாசுரங்கள் தெரியுமோ, பகவத் நாமாவளி தெரியுமோ, விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியுமோ, அதையெல்லாம் அந்த எம்பெருமான் மீது பாரத்தை போட்டு விட்டு சொல்வது இருக்கிறதல்லவா? அல்லது ஒரு பத்து பேர் கூடி நாம சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது அது அமுதமாக வல்லவா இருக்கும். அந்த அமுதத்தை இந்த ஏகாதசியிலே நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்வு வளமாகும், எல்லாம் நலமாகும், ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். காரணம், ஏகாதசி என்பது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் என்பதை மறந்துவிட வேண்டாம்.